அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY உங்கள் Krishnan. Very good morning to all. So என்ன பண்ணுறீங்க? நல்லபடியாக படிச்சுட்டு இருக்கீங்களா? ஓகே, நல்லபடியாக படிக்கிறீங்களே இல்லையோ, அதுக்குள்ளே ஸ்க்ரீனில் இருக்கிறது படிச்சிருப்பீங்க. ஓகேங்களா? நீ தோற்று போனவன், நீ ஒரு முட்டாள், லூஸு, நீலாம் எதுக்கு லாக்கு இல்லாதவன் அப்படின்ட்டு உங்களை நெருங்கினவங்க, உங்கள் சொந்தக்காரங்க, உங்கள் ஹஸ்பண்டாக இருக்கலாம், பேரண்ட்ஸாக இருக்கலாம், மாமனார் மாமியாவாக இருக்கலாம், ஈவன் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளாக இருக்கலாம், யார் வேணால் இருக்கலாம். யார் வேணாலுமே உங்களை இந்த மாதிரியான வார்த்தைகள் சொல்லி திட்டிருக்கலாம். அது இங்கே பிரச்சனையே கிடையாது. ஆனால் ஒருபோதும் இந்த ஸ்டேட்மெண்ட் நீங்கள் படிச்சிங்கள, இதே ஸ்டேட்மெண்ட்டுக்கு பக்கத்தில் நீங்கிற இடத்துல நான் அப்படிங்கிறது எப்போ நீங்கள் போடுறீங்களோ ஆட்டோமேட்டிக்காக அங்கே தான் நீங்கள் பண்ணுற ஒரு பெரிய தப்பு அதுதான். நீங்கிற இடத்துல எடுத்துகிட்டு நான் போட்டு பாருங்கள், நான் தோற்று போனவன், நான் ஒரு முட்டாள், நான் ஒரு லூஸு, நான் எதுக்குமே லாக்கு இல்லாதவன், எனக்கு லக்கே கிடையாது, எனக்கு மட்டும்தான் எல்லாம் நடக்கும் அப்படின்ட்டு இந்த நானுங்கிற இடத்துல நீங்கள் இங்கே போடும்போது ஆட்டோமேட்டிக்காக ஜோலி முடிஞ்சு போச்சு. அப்படி ஒரு தாட் உங்களுக்குள்ளே எப்போ வருதோ ஜோலி முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். நீங்கள் TNPSC ஜாப்புங்கிறது நீங்கள் கனவுல கூட நினச்சி பார்த்துடாதீங்க, அது நடக்காத ஒரு விஷயம். நான் சொல்கிறது புரியுதுங்களா உங்களுக்கு? உங்களை யார் என்ன வேணாலும் எப்படி வேணாலும் சொல்லி திட்டலாம், எந்த விஷயம் வேணால் போடலாம். நீ எல்லாம் கவர்மெண்ட் ஜாப்புக்கும் உனக்கு சம்மந்தமே கிடையாது, உன்னால் வாங்கவே முடியாது, சும்மா நீ புக் எடுத்து வச்சுட்டு பில்டப் கொடுத்துட்டு உக்காந்துருக்க, எல்லாத்தையும் ஏமாற்றிட்டு உக்காந்துருக்க, படிக்கிறங்கிற பேரில் வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணிட்டு உக்காந்துருக்க அப்படின்ட்டு யார் வேணாலும் என்ன வேணாலும் எந்த வார்த்தைகள் வேணாலும், அது நல்ல வார்த்தையோ கெட்ட வார்த்தையோ என்ன வேணால் போட்டு பேசலாம். ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் நல்லா தெரிஞ்சுங்க, அதை நீங்கள் எப்பவுமே உங்களுக்கு நீங்கள் சொல்லிடாதீங்க. நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னாலே முடிஞ்சு போச்சு, அந்த இடத்துல ஃபுல் ஸ்டாப் முடிஞ்சு போச்சு. அந்த ஒரு தாட் ப்ராசஸ் எப்பவுமே நமக்குள்ளே நம்ம வந்துடவே கூடாது. எனக்கும் டிஎன்பிசிக்கும் சம்மந்தமே கிடையாது, TNPSC எனக்கு வராதுன்னு நீங்கள் டிசைட் பண்ணிட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு, வேறு ஒன்றுமே அந்த இடத்துல பண்ண முடியாது. இன்னும் நமக்கு ஏன் கிடைக்கல, நம்ம என்ன தப்பு பண்ணுறோம், எப்படி அதை சரி பண்ணணும் அப்படிங்கிறது நினைக்கிறது வேற. அந்த இடத்துல கன்க்ளூஷனே நீங்கள் சொல்லிட்டீங்கனாலே முடிஞ்சு போச்சு. எனக்கு வராது போல், நான் அவ்வளோதானா, எனக்கு இனிமேல் கிடைக்காது போல், நம்ம இவ்வளோ தானே இருக்குது, நம்ம திறமை இவ்வளோ தானே இருக்குது, நமக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது, நாம் இனிமேல் இதை வாங்க மாட்டோம். எப்போ அந்த இருக்குது அந்த இடத்துல நீங்கள் ஃபுல் ஸ்டாப்னு வைக்கிறீங்களோ முடிஞ்சு போச்சு. நான் ஏன் வாங்கலைங்கிறத யோசிக்கணுமே தவிர நான் வாங்க முடியாதுங்கிறது ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டிங்கன்னா அந்த இடத்துல நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. திரும்பவும் நான் சொல்கிறேன், இந்த தாட் ப்ராசஸ் உங்களுக்கு இப்போ இருக்குது அப்படின்னா தயவு செஞ்சு TNPSC விட்டு போயிடுங்க. திரும்பவும் நான் சொல்கிறேன், TNPSC விட்டு தயவு செஞ்சு போயிடுங்க. ஏன்னா செட் ஆகாது. ஒன்ஸ் நீங்கள் டிசைட் பண்ணிங்கன்னா செட் ஆகாது. ஏன் செட் ஆகாதுன்னு நான் சொல்கிறேன்னா, இதை நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னு வச்சிங்களேன், இப்படி ஒரு தாட் ப்ராசஸ் முடிவு பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் அடுத்த ஸ்டெப் எடுத்து கூட வைக்க மாட்டீங்க.
அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்க மாட்டீங்க. ஏன்னா இதுக்குள்ளே உங்களுக்கு இருக்குது. அதான் நீங்கள் தான் முடிவே பண்ணிட்டீங்க, நமக்கு நமக்கு T N P S C வேலை வாங்க முடியாதுன்னு ஒரு முடிவு பண்ண ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி ஒரு புக் எடுத்து படிக்க முடியும்? எந்த ஒரு கான்ஃபிடென்ட்டில் படிக்க முடியும்? முடியாது. நம்ம அவ்வளோதான் நினச்சிட்டிங்கன்னா இந்த இடத்துல முடிஞ்சு போச்சு. நீங்கள் திரும்பவும் அதில் வந்து நீங்கள் எடுத்து நீங்கள் படித்து ரிவிஷன் பண்ணி மார்க் வாங்கி போஸ்டிங் வாங்கி, ஆஹா சான்ஸே கிடையாது. நீங்கள் புக்கே எடுத்து வைக்க மாட்டேங்கிற. அப்படி எடுத்து வச்சாலும் சரியாக படிக்க மாட்டீங்க. படித்தாலும் மைண்டில் நிற்காது. மைண்டில் நின்னாலும் எக்ஸாமில் சரியாக பண்ண மாட்டீங்க. எக்ஸாமில் சரியாக பண்ணாலும் வேலை கிடைக்காது. வேலை கிடைச்சாலும் வேலை சரியாக செய்ய முடியாது. அந்த வேலையை தக்க வச்சுக்க கூட உங்களால் முடியாது. நான் சொல்கிறது புரியுதுங்களா? அப்படி இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு உங்களுடைய நேரங்களை இங்கே நீங்கள் தேவையில்லாமல் வேஸ்ட் ஆக்காமல் வேறு ஏதாவது நீங்கள் ஒரு ஜாப்போ இல்லை வேறு ஏதாவது ஒரு பிளான் நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கைக்கு நீங்கள் மாற்றிக்கிறது தான் நல்லது. கொஞ்சம் சொல்கிறது ஹார்ஸாக கூட இருக்கலாம், பட் ரியாலிட்டி அதுதான். இல்லை சார் எனக்கு நம்பிக்கை இருக்குது, ஒரு நாளில் ஒரு நாள் இந்த T N P S C நானும் வேலை வாங்கி என்ன நான் ப்ரூவ் பண்ணுவேன். ஆனால் ஏதோ ஒரு இடத்துல எனக்கு லேக் ஆகிட்டே இருக்குது, ஏதோ ஒரு இடத்துல நான் மிஸ் பண்ணிகிட்டே இருக்கேன், எனக்கு படிக்கிறதுக்கு நேரம் கிடையாது. ஓகே, இதெல்லாம் ஓகே, இதெல்லாம் இந்த தாட்டோட நீங்கள் போகிறீங்கன்னா கூட நீங்கள் ஒரு இடத்துல நீங்கள் ச கண்டிப்பாக சொல்கிறேனே, எல்லாருக்குமே எல்லாருக்குமே எல்லாரும் நினைக்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக நடக்கும். அதுக்கான முயற்சிகளை நீங்கள் எந்த இடத்துலையும் விடாமல் நீங்கள் எப்போ பண்ணுறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். அந்த முயற்சிகளை தொடர்ந்து கொடுங்க. என் பாப்பா கூட ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பா, நீங்கள் கேட்டிருப்பீங்க, சின்ன சின்ன முயற்சி தான் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை வந்து தேடித்தரும் அப்படின்ட்டு. போகிற பாதை எவ்வளோ கடினமான பாதையாக இருந்தாலும் சரி, தூரம் எவ்வளோ தூரமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய சின்ன சின்ன முயற்சிகள் தான் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி தரும். அது சின்ன முயற்சியாக இருந்தாலும் தொடர்ந்து பண்ணுங்கள். என் பாப்பா, நீங்கள் ஒன்றும் இல்லை, போய் ஷார்ட்ஸ் வீடியோவில் போய் பாருங்கள், என் பாப்பா அந்த வாக்கியத்தை சொல்லியிருப்பாள். சின்ன சின்ன முயற்சி தான் நீ தொடர்ந்து செய்தாலும் அது உனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை தேடித்தரும். இது சாதாரண வார்த்தை கிடையாது. இதை நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, நோட்டில் கூட எழுதி வச்சுங்க. அந்த சின்ன சின்ன முயற்சி, அதனுடைய தொடர்ச்சி, இந்த ரெண்டு தான். இந்த ரெண்டை மட்டும் மைண்டில் எந் ரெண்டு கண்ணாக வச்சுக்குங்க. ஒரு கண்ணில் உங்களுடைய முயற்சி, இன்னொரு கண்ணில் உங்களுடைய தொடர்ச்சி. அந்த முயற்சிங்கிறது சின்ன சின்னதாக இருந்தால் கூட போதுங்கிற நான், பெருசாக வேணாம், சின்ன சின்ன முயற்சி, இன்னொரு கண்ணில் அதோடைய தொடர்ச்சி, இந்த ரெண்டும் உங்களுக்கு ஒரு வெற்றி தரும். சொல்கிறது புரியுதுங்களா? ஸோ வரக்கூடிய நாட்களை உங்களுக்கு கிடைக்கிற டைமை, உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய நேரத்தை நீங்கள் அதை வந்து உருவாக்கிட்டு அது மூலமாக என்ன பண்ணலாம், எப்படி படிக்கலாம் அப்படிங்கிற மைண்டை வந்து தெளிவாக வச்சுக்கிட்டு அன்வான்டாக கோவப்படாமல், மைண்டை ப்ரெஷர் ஏற்றிக்காமல், ரிலாக்ஸாக வீட்டில் பிள்ளைங்க படிக்க விட மாட்டேங்குது, ஓகே, அதெல்லாம் ஒரு ரிலாக்ஸாக எடுத்துக்குங்க. போட்டு நீங்கள் ரொம்ப ப்ரெஷர் ஏற்றிக்காதீங்க. ரிலாக்ஸாக கிடைக்கிற டைம் ஆஃப் அன் ஹவரோ ஒன் ஹவரோ டூ ஹவர்ஸோ ஃபோர் ஹவர்ஸோ ஃபைவ் ஹவர்ஸோ கிடைக்கிற டைமில் கிடைச்ச விஷயத்த எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து தெளிவாக நம்மளால் மைண்டில் ஏற்றிக்க முடியுமோ ஏற்றிக்கிட்டு அடுத்தடுத்த நாள் பயணிச்சுட்டு போயிட்டே இருங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை தேடித்தரும். அந்த தொடர் முயற்சி மட்டும் மைண்டில் வந்து வச்சுக்குங்க எப்போவுமே. எந்த இடத்துல நம்ம எவ்வளோ உஷாராக இருந்தால் நம்ம நேரம் ஒதுக்க முடியுங்கிறத பற்றி யோசிங்க. நாளைக்கு நான் நேரத்தை ஒதுக்கணும், எந்த மாதிரி உஷாராக இருந்தால் ஒதுக்க முடியும்? ஓகே, வீட்டில் இப்போ தேவையில்லாமல் ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு, அன்வான்டாக வாயை விட வேண்டாம், தேவையில்லாமல் இந்த இதுக்குள்ளே மூக்கை நுழைக்க வேண்டாம், தேவையில்லாமல் அந்த விஷயத்தில் போய் நம்ம ஒரு கருத்து சொல்ல வேண்டாம், இந்த கான்வர்சேஷனை கட் பண்ணு, இங்கே வாய் பேச வேண்டாம், நம்மளை திட்டுறாங்களா எதிர்த்து எதுவும் சொல்ல வேண்டாம், மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணுங்கள். இந்த காதில் வாங்கி அந்த காதில் விடுங்கன்னு கூட நான் சொல்ல கிடையாது. இந்த காதலையே வாங்காதீங்கிறேன். வாங்காதங்களே அப்படின்னா சொல்லும் போது வாங்குற மாதிரி கேட்டுக்குங்க, ஆனால் மைண்டுக்குள்ளே எடுத்துகிட்டு போகாதீங்க. சொல்கிறது புரியுதுங்களா? ஸோ இது எல்லாமே நீங்கள் புத்திசாலித்தனமாக இருந்தீங்கன்னா நேரத்தை நீங்கள் அழகாக ஒதுக்க முடியும், ரிலாக்ஸாக படிக்க முடியும். ஃபாஸ்ட்டாக கூட போகாதீங்க, மெதுவாகவே வாங்க. ஓகேங்களா? நம்மளுடைய தொண்ணூறு நாள் பிளான் வந்து உங்களுக்கு மண்டேலேருந்து ஸ்டார்ட் ஆகும். அதில் மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் படிக்கிறதுக்கு நான் என்னால் முடிஞ்ச முயற்சியை நான் அதில் பண்ண போகிறேன். அது மூலமாக நீங்கள் தொடர்ச்சியாக வாங்க. அட்லீஸ்ட் அப்படியாச்சும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்துக்கிட்டே வாங்க. பார்த்துக்கலாம், எதுனாலும் சொல்ல எதுனாலும் பார்த்துக்கலாம். ஒரு ஃபிஃப்டி நான் ஏன் வந்து அந்த தொண்ணூறு நாள் வந்து உங்களால் முடிஞ்சதை நீங்கள் தொடர்ச்சியாக பண்ணிட்டு வாங்கன்னு நான் சொல்கிறேன்னா, அந்த தொண்ணூறு நாள் கழித்து நீங்கள் திரும்பி பார்க்கும்போது, ஓ இவ்வளோ தூரம் நம்ம நீங்கள் நடந்து வந்துக்கிட்டே இருக்கீங்க, ஒரு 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 பாயிண்ட்லேருந்து நீங்கள் நடந்து போயிட்டே இருக்கீங்க. ஒரு தொண்ணூறு நாள் கழித்து திரும்பி பார்க்குறீங்க, மெதுவாகவே நடந்து போங்க, வேகமாக கூட தேவையில்ல, ரெண்டு ரெண்டு ஸ்டெப்பாக ரெண்டு ரெண்டு ஸ்டெப்பாக நடந்து போயிட்டே இருங்களேன். திரும்பி பாருங்கள், நீங்கள் அங்கிருந்து இங்கே வந்த தூரம் உங்களுக்கு கண்ணுக்கே தெரியாது, அவ்வளோ தூரம் பயணிச்சிருப்பீங்க. பாரா மெதுவாக தான் நடந்து வந்த மாதிரி இருந்துச்சு, எவ்வளோ தூரம் வந்துட்டேன் நான், அப்புறம்டா இவ்வளோ தூரம் வந்த எனக்கு மீதி இருக்கிற தூரம் போக தெரியாதா, வாடா போகலாம் அப்படின்ட்டு ஆட்டோமேட்டிக்காக போக ஆரம்பிச்சிருவீங்க. அப்போ உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை, ஒரு தைரியம், உங்களை அறியாமல் ஒரு மைண்டுக்குள்ளே ஒரு தெளிவு, உங்களை அறியாமல் ஒரு புத்துணர்ச்சி, உங்களை அறியாமல் ஒரு ஒரு அதான் சொல்லுவாங்க செல்ஃப் கான்ஃபிடென்ட் அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக வளர ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு உங்கள் ஃபேஸில் ஒரு தெளிவு இருக்கும், ஒரு நம்பிக்கை, புது நம்பிக்கை ஏற்படுத்தும். அடிச்சிடலாம்டா, இவ்வளோ தூரம் வந்துட்டு இல்லைடா, நான் பாதி தூரம் தான்டா போய் ரீச் பண்ணிடலாண்டாங்கிற ஒரு நம்பிக்கை. அடுத்த ஸ்டெப் எப்படி தெரியுமா எப்போ எடுத்து வைப்பீங்க? டபுள் டபுளாக எடுத்து வைப்பீங்க. ஏன்னா இவ்வளோ தூரம் பயணிச்சிட்டோம், இவ்வளோ தூரம் நம்ம வந்துட்டோம், மீதி இருக்கிற தூரம் வாடா பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு ரெண்டு ஒரு நீங்கள் எடுத்து வைக்கிற ஸ்டெப் வந்து டபுள் டபுளாக எடுத்து வைப்பீங்க ஆட்டோமேட்டிக்காக. அந்த அதை சொல்கிறேன், அந்த விஷயம் நடக்கணும்னா மொதல் தொண்ணூறு நாள் நீங்கள் பயணிக்கணும்.
சொல்கிறது புரியுதுங்களா? அதனால் மைண்டில் இதை வச்சுக்கிட்டு உங்களுடைய முயற்சியை கொடுங்க, தொடர்ந்து படிங்க. நீங்கள் இங்கே எங்கே படித்தாலும் அதை தான் சொல்கிறேன், நீங்கள் இங்கேன்னு கிடையாது, வேறு ஒரு இன்ஸ்டியூட்டில் நீங்கள் படிக்கிறீங்கனாலும், இல்லை வேறு ஏதாவது ஒரு இதில் நீங்கள் அகாடமியில் படிக்கிறனாலும், இல்லை செல்ஃபாகவே வீட்டில் இருந்தே நீங்கள் தொடர்ந்து படிக்கிறீங்கனாலும், இந்த ஒரு மைண்டில் மட்டும் இந்த விஷயத்தை எப்பயுமே வச்சுக்கோங்க. சிறு சிறு முயற்சி, அதனுடைய தொடர்ச்சி, இந்த ரெண்டும் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு வெற்றியை தரும். அதில் மாற்றமே கிடையாது. அது யாராலையும் மாற்றவே முடியாது. உங்களுக்கு நீங்களே ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சுக்காதீங்க. நான் இவ்வளோ தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சுக்காதீங்க. அது நீங்கள் கிடையாது அப்படிங்கிறது நீங்கள் உங்கள் ஃபஸ்ட்டு உங்களுக்கு உங்களுக்கு புரியணும். வேறு யாரும் உங்களுக்கு வந்து சொல்லணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே போதும். நான் இது கிடையாது, எனக்குன்னு ஒரு தனித்திறமை இருக்குது, என்னாலேயும் முடியும், நானும் இதில் வந்து சக்ஸஸ் பண்ணி காட்டுவேன், அதுக்கான முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருக்கேங்கிற ஒரு நம்பிக்கை உங்களுக்குள்ளே இருக்கணும். புரியுதுங்களா? ஓகே, இன்றைக்கி நாள் வந்து நல்லபடியாக அமையும். நல்லபடியாக ஸ்டார்ட் பண்ணுங்கள், நம்பிக்கையாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? அடுத்தடுத்த வீடியோ பதிவில் அடுத்தடுத்த தகவல் நான் கொடுக்குறேன். இன்றைக்கி வந்து உங்களுக்கு அந்த டெஸ்ட் கொஸ்டின் பேப்பர் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கேன். ஸோ அது எல்லாமே நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ பதிவில் நான் கொடுக்குறேன். நீங்கள் தொடர்ந்து படிச்சுட்டே இருங்க. ஓகேங்களா? தொண்ணூறு நாள் பிளான் நான் மண்டேலேருந்து நான் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். அதுலேருந்து ஃபாலோ பண்ணி படிக்கிறவங்க படிக்க ஆரம்பிச்சிடுங்க. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY, Krishnan. Thank you.